வணக்கம். இன்றைக்கி நம்ம Suvit Vibesல என்ன பார்க்க போகிறோன்னா பால் கொழுக்கட்டை பண்ண போகிறேன். இன்றைக்கி theipiraipanchami, அம்பாளுக்கு நைவேத்தியத்துக்காக பால் கொழுக்கட்டை பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து ஆஷாட நவராத்திரிக்கு நம்ம கலசத்தில் வந்து அரிசி பருப்பெல்லாம் வச்சுருந்ததை வந்து நான் வந்து பால் கொழுக்கட்டையாக பண்ண போகிறேன். ஒரு முக்கால் கிட்ட அரிசி இருக்குது, பச்சரிசி இருக்குது. அதில் வந்து அது கொஞ்சம் காலுக்கு கொஞ்சம் கம்மியாக துவரம்பருப்பு போட்டிருக்கேன். ஒரு 4 ஏலக்காய் ஃபுல்லாக அது ஒரு கரெக்டாக இதெல்லாம் சேர்த்து ஒரு அழாக்கு இதில் இருக்குது. அப்புறம் வந்துட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் எல்லாம் போட்டு வச்சுருந்தேன், குங்குமப்பூ எல்லாம். இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா அது மையாக வந்து அரைச்சிட போகிறேன். ஃபஸ்ட்டு இது மாதிரி அரைச்சிருக்கேன், நல்லா மையாக அரைச்சிருக்கேன் அதை. இப்போ வந்து ஒரு 2 பால் கரண்டி, சின்ன கரண்டியால் 2 கரண்டி வெல்லம் எடுத்து தண்ணியில் பண்ணி போட்டு டைலூட் பண்ணிகிட்ருக்கேன். அதை மாவு கலர போகிறேன் நான். அதில் இதை ஊற்றிக்க போகிறேன். இந்த தண்ணியை வந்து மண் இல்லாமல் எடுத்துக்கலாம். அரைச்சதில் ஒரு அரை கரண்டி நான் இதில் எடுத்து வச்சுட்டுருக்கேன். நான் தனியாக எடுத்து வச்சுட்டுருக்கேன். வெல்லம் கரைஞ்செடுத்து இப்போ வந்து இதில் ஊற்றி கொஞ்சம் டைலூட் பண்ணிக்கலாம். இந்த மிக்சியில் மாவு அரைச்சிருக்கோம் இல்லையா, அதில் டைலூட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் நெய் போட்டிருக்கேன். இதில் மாவு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து இதில் கொட்டிட்டு கலரிடலாம். அடுப்பை சின்னதாக வச்சுக்கலாம், ரொம்ப பெருசாக வேண்டாம், கட்டி தட்டிடும். இப்போ இதை ஊற்றிக்கலாம். போரும் கலரிண்டாச்சு. இதை அப்படியே நம்ம சின்ன சின்ன பால்ஸாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம என்ன ஷேப்பில் வேணுமோ, இப்படி வேணுன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி உருட்டிக்கலாம், என்ன ஷேப் வேணுமோ உருட்டிக்கலாம். இதில் வந்து ஒரு மூடி தேங்காய் போட்டுருக்கேன், ஒரு 5 ஏலக்காய், முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். இந்த அரைச்சேன் இல்லையா, அந்த விழுது ஒரு கரண்டி எடுத்து வச்சேன் இல்லையா, இதையும் இதை கொட்டிட்டு நல்லா மையாக அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ நம்ம இந்த அரைச்ச இதை வந்து டைலூட் பண்ணி வெல்லம் போட்டு கொதிக்க விட்டு அதில் தான் வந்து இந்த கொழக்கட்டையெல்லாம் அதில் மிதக்க போகிறது, வேக வைக்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம நல்லா கிளறிட்டோம் மாவை. இப்போ வந்து அதில் ஒரு கொதி விட போகிறோம். நம்ம நல்லா இதை மையாக அரைச்சுன்றலாம். இது நல்லா அரைச்சிட்டேன். இது ஒரு பங்கை வந்து ஒரு 5 பங்காக தண்ணி ஊற்றி நல்லா டைலூட் பண்ணியிருக்கேன். டைலூட் பண்ணிவிட்டு இதை அடுப்பில் போட்டிருக்கேன். இதில் வந்து வெல்லத்தையும் போட்டு ஒரு கொதி விட்டுடலாம்.
இனிப்புக்கு தகுந்தபடி எவ்வளோ வெல்லம் வேணுமோ நம்மளுக்கு. இது தேங்காய் பால் மாதிரி நல்லா அரைச்சாச்சு. இல்லை அப்படியே வெல்லத்தை போட்டுடலாம். எவ்வளோ தேவையோ அது தகுந்தபடி போட்டுக்கலாம். இது வந்து தூள் வெல்லம் தான். இந்த இதில் வந்து மண் இல்லை. தேங்காய் பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டுருக்கு. ஆனால் ஒரு கொதி வரட்டும். நான் கொஞ்சம் குங்குமப்பூ போட்டிருக்கேன். கொதி வர ஆரம்பிக்கிறது. நம்ம இப்போ இந்த உருட்டி வச்சுருக்கிறதெல்லாம் இதில் போட்டுன்றலாம். இது மாவு நல்லா கிளறினது தான், அதனால் வந்து பயப்பட வேண்டாம். இதை அப்படியே போடலாம். இது கரையாது. இதில் போட்டுன்னு வந்துடலாம். இது நம்ம வந்து இந்த மாவுலேயும் வந்து நம்ம வெல்லம் போட்டு கலந்துருக்கோம். அந்த ஸ்வீட்டு வந்து இதில் இறங்கிறதுக்கோசரம் நான் வெல்லம் போட்டிருக்கேன். இப்போ இதுலேயும் வெல்லம் போட்டிருக்கோம். அது கரெக்டாக இருக்கும். சாப்பிடும்போது அந்த பதம் கரெக்டாக இருக்கும், ஸ்வீட் பதம். இந்த ஸ்டேஜில் வேணும்னா ஸ்வீட் வேணுனாலும் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், சரியாக இருக்கும். நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. சாமிக்காக வச்ச கலசத்தில் வச்சுருந்தோம் ஆஷாட நவராத்திரிக்கு. இது வந்து இப்போ இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமிக்கு இது சாமிக்கு பூஜைக்கு ரெடி ஆகிடுது. தேங்காய் பால் கொழுக்கட்டை ஜோராக ரெடி ஆகிட்டுருக்கு. உருண்டை எல்லாமும் நல்லா பதத்தமாக வெந்துட்டுருக்கு. தேங்காய் பால் கொழுக்கட்டை நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சியில் நல்லா ரெடி ஆகிடுது. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். போதும். இதுக்கு மேலே போனால் ரொம்ப கூழ் மாதிரி ஆகிடும். கரெக்டான பதத்தில் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
नमो भगवते वास्ताय वास्ताय वाराय वाराय वराहमुखि वराहमुखि अङ्गे अङ्गिनि नमः।